அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கும் சிம்ம லக்ன அன்பர்களுக்கும் இது ஒரு ஸ்பெஷல் வீடியோ. நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மகம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரம் 1 2 3 4ஆம் பாதங்கள், உத்திரம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள்.
வரக்கூடிய ஏப்ரல் முதல் வாரத்துல செவ்வாய் பெயர்ச்சி நிகழ இருக்கு. அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏப்ரல் 3ஆம் தேதியும் வாக்கிய பஞ்சாங்கப்படி ஏப்ரல் 7ஆம் தேதியும் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி கடகத்துல நீச்சமாக போறார். செவ்வாய் நீச்சமானாலுமே வரக்கூடிய ஏப்ரல் 11ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் வர்க்கோத்தமம் பெற்று ராஜயோக பலன்களை கொடுக்க போறார். செவ்வாய் நீச்சமானாலே பிரச்சனை தான் கொடுப்பார் அப்படின்னு பயப்பட வேண்டாம். ஏன்னா செவ்வாய் வர்க்கோத்தமத்துல ராஜயோக பலன்களை கொடுக்க போறார். கடக ராசியில புனர்பூசம் 4ஆம் பாதத்துல செவ்வாய் இருக்கார். அதனால நவாம்சத்திலையும் கடகத்திலையும் இருக்கார். இந்த ராசி கட்டத்திலையும் நவாம்ச கட்டத்திலையும் ஒரே இடத்துல ஒரு கிரகம் இருந்தா அதுக்கு வர்க்கோத்தமம்னு பேர். இந்த வர்க்கோத்தம செவ்வாய் வலிமை பெற்றவர், யோக பலன்களை கொடுப்பார். அதே நேரத்துல நீச்சமாகி வர்க்கோத்தமம் பெறும் காரணத்தினால என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத இப்போ பார்க்கலாம். வீடியோல 2 பாகமா பலன் கொடுத்திருக்கும். ஏப்ரல் 11 2025 வரைக்கும் வர்க்கோத்தமத்துல இருக்கும்போது என்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாருங்கிறத முதல் பார்ட்லையும், வீடியோவுடைய கடைசியில ஏப்ரல் 11 2025 இருந்து ஜூன் 6 2025 வரைக்கும் செவ்வாய் தனிச்சு நீச்ச நிலையில உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்க போறாருங்கிறத தனித்தனியா பார்க்கலாம்.
சிம்மராசி அன்பர்களுக்கு சுகஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமான செவ்வாய் பகவான் விரயமோட்ச ஸ்தானமான 12ஆம் பாவகத்துல நீச்சமாயிருக்கார்.
சனி இப்பதான் பெயர்ச்சியாகி இருக்கக்கூடிய இந்த நிலையில செவ்வாயுடைய பெயர்ச்சியும் முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதப்படுது. ஏன்னா சனியும் செவ்வாயும் இரண்டு கிரகங்களுமே குருவுடைய நட்சத்திர சாரம் வாங்கி தான் சஞ்சாரம் செய்யறாங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு பாக்கியாதிபதியான செவ்வாய் பாதகாதிபதி. செவ்வாய் சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு உற்பத்தி, தொழில் வளர்ச்சி இதையெல்லாம் குறிக்கக்கூடிய கிரகம், பணம் தரும் கிரகம். எல்லாவித ஆதிக்கமும் இருந்தாலும் அவர் நீச்ச வர்க்கோத்தமம் மாறார், 12ஆம் இடத்துக்கு வரார். அப்போ ஏற்கனவே 5 கிரக இணைவு அஷ்டமத்திலையும் இருக்கு, 8லயும் இத்தனை கிரகம் இருந்து 12ஆம் இடத்துலையும் செவ்வாய் வந்து நீச்சமாகும் போது அதுலயும் குறிப்பா வர ஏப்ரல் 11ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல அதிரடியான முடிவுகள் எடுக்கிறது, அவசரப்பட்டு ஒரு பயணம் மேற்கொள்வது, அவசரப்பட்டு ஒரு வேலை மாற்றம் பண்றது, ஒரு முதலீடுகள் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கணும். ஆனா எதுவும் பெரிய அளவுல பிரச்சனைகள் எதுவும் வந்துட போறதில்லை. காரணம் என்னன்னா 8ஆம் இடத்துல இருக்கும் கிரகங்களும் 12ஆம் இடத்துல இருக்கும் செவ்வாயும் இப்போ கிட்டத்தட்ட குருவை போலதான் செயல்பட போறாங்க. குரு ஏற்கனவே 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் ரீதியான நற்பலன்களை செய்யக்கூடிய நிலையில தான் இருக்காங்க. ஆனா அகம் சார்ந்த விஷயங்களுக்கு அது பெருசா நல்லது பண்ணாது. 8ஆம் இடம் சார்ந்த காரகத்துவங்களை அது கொஞ்சம் டெவலப் பண்ணி தான் விடும். அகம் சார்ந்த பிரச்சனை அப்படின்னும் போது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னா ஆரோக்கியம் அகம் சார்ந்த விஷயம், இறை வழிபாடு பண்றது அகம் சார்ந்த விஷயம். கணவன் மனைவி உறவு, குழந்தை பிறப்பு, திருமண காரியங்கள், சொந்த பந்தங்கள், ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவு, ஆன்மீக தொடர்பு, இது எல்லாமே அகம் சார்ந்த விஷயங்கள். இன்னும் சொல்ல போனா தொழில் ரீதியான முக்கியமான முடிவெடுக்கிறதுக்கான முன் யோசனை எல்லாமே அகம் சார்ந்த விஷயங்கள்ல தான் வரும். ஒருத்தவங்க லாயரா இருக்காங்க, நீதிபதி, வக்கீல் இது சார்ந்த துறைகள்ல இருக்காங்க, கன்சல்டிங் பிஸ்னஸ் பண்றாங்க, கமிஷன் சார்ந்த துறைகள்ல இருக்காங்க, புரோக்கரேஜ் சார்ந்த துறைகள்ல இருக்காங்க, மீடியேட்டரா இருக்காங்க, ஜோதிடரா இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அகம் சார்ந்த துறையில தான் வரும். அப்போ இந்த மாதிரி ஒர்க் பண்றவங்க சிம்ம லக்னம் அல்லது சிம்ம ராசிக்காரர்களா இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த காலகட்டத்துல. எல்லாருமே கேர்ஃபுல்லா இருக்கணுமான்னா இல்லை. யாருக்கெல்லாம் சுயஜாதகத்துல சனி, செவ்வாய், குருவுடைய தசாவோ புத்தியோ அந்தரமோ நடக்குதோ அவங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். மெயினா செவ்வாயுடைய தசாவோ புத்தியோ அந்தரமோ நடக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும், நிதானத்தை கடைபிடிக்கணும். ஒருவேளை சுயஜாதகத்துல செவ்வாய் 8ஆம் இடத்துக்கோ 12ஆம் இடத்துக்கோ அதிகாரம் பெற்றிருந்தா இந்த காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். குழந்தைகள் சார்ந்த விரயங்கள் வருது, முதலீடுகள் சார்ந்த விஷயங்களால நம்ம லாக் ஆகிறது, இந்த மாதிரி தொந்தரவுகளை கொடுக்கும். உறவுகள் சார்ந்த வகையில ஏதாவது பிரச்சனைகள் வந்து சங்கடங்கள் ஏற்படலாம். கணவன் மனைவி சார்ந்த உறவுகள்ல விரும்பத்தகாத பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. குடும்பத்துல நிம்மதி கெடக்கூடிய நிலை, குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் பாதிப்புகள் உண்டாகிறது, விட்டு கொடுத்து நடந்துக்காம இருக்கிறது, அதே மாதிரி அதிகமா வெறுப்பு காட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களை கொடுப்பார் இந்த காலகட்டத்துல. அதாவது ஏப்ரல் 11ஆம் தேதி வரைக்கும் பயணங்கள் அதிகம் மேற்கொள்ள வேண்டாம், பயணங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. பேசும் வார்த்தைகளில் பேச்சில் நிதானம் அவசியம் தேவைப்படும். கோபமான பேச்சை தவிர்த்துக்க பாருங்க. அதே மாதிரி தேவையில்லாத விரயங்கள் இருக்கலாம், பண விரயங்கள் சற்று அதிகமாகவே இருக்கலாம். கையிருப்பு ஒரு சில நேரங்கள்ல கரையலாம். ஒரு வீடு கட்டிட்டு இருக்கீங்க, இடம் வாங்க போறீங்க, இந்த மாதிரி அசையா சொத்து சம்பந்தமான விஷயங்களுக்காக சற்று கூடுதலா செலவாகலாம். ஆனா விரயம் இருந்தாலுமே அந்த காரியம் நல்லபடியாவே நடக்கும், பிரச்சனை இல்லை. ஆனாலுமே குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் கவனமா இருக்கணும். அவங்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படலாம், அல்லது குழந்தைகளை ஏதாவது தோல்விகளை சந்திக்கலாம், அவமானங்கள் ஏற்படலாம். கலைத்துறையில இருக்கவங்களும் அவசரப்பட்டு எந்த விஷயத்திலையும் முடிவெடுக்க வேண்டாம், எதிலும் சிந்திச்சு செயல்படுறது நல்லது. வேலை மாற்றம் சம்பந்தமா நீண்ட காலமா யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னாலும் இந்த காலகட்டத்துல நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. அவசரப்பட்டு வேலை மாற்றம் செய்ய வேண்டாம். கணவன் மனைவி உறவுல ஒரு சில நேரங்கள்ல தேவையில்லாத சந்தேக போக்கு வந்து போகலாம். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போறது நல்லது. இன்னொருத்தவங்களை, அதாவது உங்க கணவனையோ மனைவியையோ புரிஞ்சு நடந்துக்க பாருங்க. சந்தேக உணர்வுகள் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகளை அதிகப்படுத்தலாம். உறவினர்கள் வகையிலையும் தந்தை வழியிலையும் ஒரு சிலருக்கு செலவுகள் சற்று அதிகரிக்கலாம். தந்தையோடைய உடல் நலத்திலையும் சற்று அக்கறை கூடுதலாகவே தேவைப்படும். பிசினஸ் பண்றவங்க மூலதனத்துக்காக சற்று எக்ஸ்ட்ராவா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி நிலை இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் சகோதர உறவுகளுடைய வளர்ச்சி நல்லபடியா இருக்கும். ஆனாலும் சகோதர உறவுகளுக்கும் உங்களுக்கும் உண்டான பாண்டிங் அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது. சகோதர உறவுகளுக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதனால பேச்சில் நிதானம், விட்டு கொடுத்து போற நிலை இதெல்லாம் தேவை. இதுவரைக்கும் சொன்ன பலன்கள் வரும் ஏப்ரல் 11ஆம் தேதி வரைக்கும். இனிமே ஏப்ரல் 11ஆம் தேதியிலிருந்து ஜூன் 6ஆம் தேதி வரைக்கும் தனிச்ச நிலையில இருக்கக்கூடிய நீச்ச செவ்வாய் என்ன மாதிரியான பலன்கள் கொடுப்பாருங்கிறத பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு பாக்கியாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான செவ்வாய் நீச்ச நிலையில விரயஸ்தானத்துல இருக்கார். சிலருக்கு தந்தையுடைய ஆரோக்கியத்தினால மருத்துவ செலவுகள் ஏற்பட்டிருக்கும். சிலருக்கு தாயோடைய உடல்நலத்துக்காக மருத்துவ செலவுகள் ஏற்பட்டிருக்கும். ஒரு சிலருக்கு வீடு மாற்றம், ஏதாவது ஒரு மாற்றம், ஒரு வாடகை வீட்டில இருந்து சொந்த வீட்டுக்கு மாறுறீங்க, இல்லை ஏற்கனவே இருக்கும் இடத்துல இருந்து இன்னொரு ஒரு இடத்துக்கு இடமாற்றம் செய்ய போறீங்க, இல்ல குடும்பத்துல தேவையில்லாத பேச்சுக்கள் இருக்கு, உங்க பேச்சுக்கு மரியாதை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஒரு வெற்றிகளை கொடுக்கும் வகையில இருக்கும். என்ன வெற்றி சார்ந்த வகையில செலவுகள் ஏற்படுற மாதிரியான நிலை இருக்கும். உங்க வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்துக்காக மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய நிலை ஏற்படலாம். அது சம்பந்தமாகவும் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா உங்க ஆரோக்கியத்துல பெரிய அளவுல பாதிப்புகள் இருக்காது. வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்துக்காக மருத்துவ செலவுகள் செய்யற மாதிரியான நிலை உண்டாகலாம். உங்க ஆறாம் பாவகமான ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு செவ்வாயுடைய பார்வை கிடைக்குது. அப்போ எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உண்டாகும். ஆனா சில நேரங்கள்ல எதிரிகள்னால உங்க எண்ண ஓட்டங்களில் சில மாற்றங்கள் இருக்கும். தூக்கம் கெடக்கூடிய நிலையை கொடுக்கும். நிம்மதியா தூங்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் தூக்கம் கெடும். ஆரோக்கியத்திலையும் பாதிப்புகள் சின்ன சின்னதா இருக்குமே தவிர பெரிய அளவுல தொந்தரவுகள் இருக்காது. செவ்வாய் நீச்சமாகாம விரயஸ்தானத்துல இருந்தா தொந்தரவுகளை கொடுக்கணும். ஆனா அவர் நீச்ச நிலையில பலமிழந்த நிலையில இருக்கிறதுனால, நீச்சமா போறதுனால உடல் ரீதியா அசதிகள் இருக்குமே தவிர மருத்துவ ரீதியான சங்கடங்கள் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படாது. இடமாற்றம் ஏற்படும். வீடு மனை கட்டுவதில் தாமதங்கள் ஏற்படலாம். அரசு ரீதியா ஒரு சில நேரங்கள் அலைச்சல்கள் ஏற்படலாம். எந்த ஒரு விஷயத்தையும் சரியான நேரத்துல செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு குழப்ப நிலை ஏற்படலாம். அதே சமயத்துல தாயோட ஏதாவது மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசியில பிறந்தவங்க தாய் வழி உறவுகள் மற்றும் தாய் கிட்ட மனஸ்தாபங்கள் ஏற்படாம பாத்துக்கிறதுக்கு பேச்சு நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. தாய் வழி உறவுகள் சம்பந்தமான சொத்துக்கள் சம்பந்தமா கோர்ட்டுல கேஸ் ஏதாவது போட்டிருந்தீங்கன்னா அந்த கோர்ட்டு சம்பந்தமான வழக்குகளில் உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலுமே பெருசா நெகட்டிவான பலன்கள் ஏற்படாது. ஜெயிக்கலாம், ஆனா ஜெயிக்கிறதுக்காக சில செலவுகள் பண்ற மாதிரி இருக்கும். சில நேரங்கள்ல சொந்தக்காரங்களுடைய ஏதாவது மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். தொழில் ரீதியான எதிரிகள் சில நேரங்கள்ல உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தலாம். ஆனா அவசரப்பட்டு யாரை நம்பியும் எந்த விஷயத்திலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. குறிப்பா தொழில் ரீதியான எதிரிகள் கிட்ட ரொம்ப கவனமா இருந்துக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்துல யாரை நம்பியும் உங்க ரகசியங்களை, உங்க பர்சனல் விஷயங்களை, உங்க லைஃப்ல அடுத்து நீங்க செய்யக்கூடிய முக்கியமான பிளானிங் விஷயங்களை பத்தியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க. எதையாவது நினைச்சு ஆசைப்பட்டீங்கன்னா மனசு கொஞ்சம் சபலமானா உங்களுக்கு ஏமாற்றம் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பணம் இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களையும் யாரை நம்பியும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். செலவுகள் சற்று இரட்டிப்பாகலாம். ரத்தம் சார்ந்த உபாதைகள் ஒரு சிலருக்கு அதிகமாகலாம். இந்த காலகட்டத்தில் முடிஞ்ச வரைக்கும் தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. நிலம் சார்ந்த முதலீடுகளில் கூடுதல் கவனம் நிதானம் தேவைப்படும். நிலம் சார்ந்த புதிய முதலீடுகள் ஏதாவது செய்ய போறீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமான காலகட்டம் கிடையாது. ஜூன் 6ஆம் தேதி வரைக்கும் நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்யாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. இருக்கும் நிலத்தை கவனமா பாதுகாத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. புதிய முதலீடுகளை தவிர்த்துக்கிறது நல்லது. செலவுகள் சற்று அதிகரிக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சியினால தொந்தரவுகள் இல்லாம இருக்க, நீச்ச செவ்வாயுடைய பாதிப்புகள் பெரிய அளவுல இல்லாம இருக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா குலதெய்வ வழிபாடு செய்யணும். கூடவே திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு தொந்தரவுகள் நீங்கும், வெற்றிகள் உங்களை தேடி வரும். திருச்செந்தூர் முருகன் ஆலயம் சென்று வரும்போது பூர்வ புண்ணிய பலன் உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். கோச்சார பலன்கள் வெறும் 20% தான் வேலை செய்யும். மீதி 80% உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.